அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் செய்ய போகிறேன். டீ வந்து ரெடியாக இருக்குங்க, குடிக்கணும். குக்கரில் வந்து பருப்பு வச்சுருக்கேன், விசில் வந்துகிட்டே இருக்குங்க. பேசினா கூட ஒன்றும் கேட்காது. புளி பாருங்கள், தண்ணியில் போட்டு கேஸ்க்கு பக்கத்தில் வச்சுருக்கேன். அப்போ தான் சூடாயிட்டு நல்லா இருக்குங்க, கரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாடு நல்லா வெந்துட்டுருக்குங்க. இன்னொரு அடுப்பில் சாம்பார் வந்து தாளிச்சிட்டேன். முருங்காவும் கத்திரிக்காய் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இது வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு முருங்காய் போட்டு பொரியல் செய்ய தான். பாதி தாங்க கட் பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளே கடாய் வச்சுட்டேன். இப்போ சீக்கிரம் சீக்கிரமாக நான் கட் பண்ணி அதில் சேர்க்கணும். பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சுங்க, கடைஞ்சி வச்சுருக்கேன். தாளிச்சிருக்கிற முருங்காவும் அதுக்கப்புறம் கத்திரிக்காவும் வெந்துடுச்சுன்னா இந்த பருப்பு அதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த கருவேப்பிலை ஒன்றும் இல்லைங்க, சும்மா டெக்கரேஷனுக்காக தான் போடுறேன். எல்லோரும் போடுறாங்களே நம்மளும் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான், வேறு ஒன்றும் இல்லை. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சுங்க. பொரியல் கூட சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். சுட சுட கம கமன்னு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ லஞ்ச் வந்து பேக் பண்ணிட வேண்டியதான். நேற்று கோவக்காய் பொரியல் செய்யும்போது பார்த்தீங்கன்னா, நான் செஞ்சு முடிக்கும்போது நான் வீடியோ எடுக்கவே மறந்துட்டேங்க. மறந்துட்டு சாப்பிட்டோம் கூட, நல்லா தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பொரியல் கூட ரெடி ஆகிடுச்சிங்க. கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இது ட்ரை ஆகிட்ட உடனே வந்து இதுவும் இறக்கிட வேண்டியதான். லஞ்ச் வந்து பேக் பண்ணிடலாம். பசங்க வந்து இன்னும் எழுந்துக்கலைங்க, போய் எழுப்பணும். இப்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டீன் ஆகிடுச்சிங்க. செவன் ஃபிஃப்டீன்லேருந்து எழுப்புனா தான் செவன் தேர்ட்டிக்குள்ளே எழுந்துப்பாங்க. அப்போ தான் அவங்க எழுந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே டைம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரே புகை மூட்டமாக இருக்குல்லங்க. ஆமாங்க, ஒன்றுமே தெரியல. இப்போ பாருங்கள், நல்லாவே தெரியுது. ஓகே, பசங்க எழுந்துட்டு ரெடி ஆகிட்ட அப்புறம் பார்க்கலாம். ஹாய் அஸ்மா, பவுட்ரு அதிகமாக இருக்குது, உள்ளே தெரியவே இல்லை. ஹாய், ரெடி ஆகிட்டிங்களா? சாப்பிட்டீங்களாப்பா?
இன்னைக்கு தோசை.
அப்படி சொல்லாத ரயான், கஷ்டமாக இருக்குல்ல. இன்றைக்கும் தோசை அப்படின்னு சொல்லாத. அப்புறம் வேறு என்ன சாப்பிடுவ சொல்லு, செ செஞ்சு தரேன் நான்.
இட்லி. இட்லி.
வேறு என்ன சாப்பிடுவ சொல்லு, செஞ்சு தரேன்.
பிரிஞ்சி.
பிரிஞ்சா காலையிலேயேவா? சரி.
காலையில யாராவது பிரிஞ்சி சாப்பிடுவாங்க?
ம், சாப்பிட முடியும்னா நான் செஞ்சு தரேன்.
நான் இட்லி தான் சாப்பிடுவேன்.
இட்லியா? சரி, பார்த்து விழ போகிறேன்.
இட்லியே வேணாம், தோசையே வேணாம், ஏதாவது
இன்னைக்கு என்ன லஞ்ச்?
ஸ்கேட்டிங்கில் இருக்கிறேன்.
லஞ்ச் என்ன?
லஞ்ச் வந்து சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு பொரியல்.
உருளைக்கிழங்கு புரியல.
ஓகேவா? ஓகே, நாங்கள் இப்போ ஸ்கூலுக்கு கிளம்புறோம். வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய், போயிட்டு வரோம்.
பாய்
ஹாய்
ஹாய்.
ஹாய். என்ன தஸ்மா, மூச்சு விடாமல் சாப்பிட்டுன்னு இருக்க?
வாழைப்பழம்.
ஒன்று.
அவளுக்கு வேணாம்மா, நீ சாப்பிட்ருப்பா. செல்லம்மா ஊட்டுறாள்ல தம்பி, வாங்கிக்கோ அஸ்மா. அஸ்மா அப்படி பண்ணக்கூடாது அஸ்மா. எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு தம்பி இல்லவே இல்லை.
தம்பி யாருல?
எனக்கு இல்லை.
இருக்காங்களே.
யார் இருக்காங்க எனக்கு தம்பி?
அண்ணா.
அண்ணா தான் இருக்கிறான், தம்பி இல்லையே. ஒன்று ரெண்டு செகண்டு பார்த்துக்கோங்க.
அங்க ஒரு வாழைப்பழம் இருக்கு.
இப்போ இருக்கிற அந்த வாழைப்பழம் முழுசாவே அஸ்மாவோட வயிற்றுல ரயனோட வயிற்றுல போயிடும். நீ என்னப்பா சாப்பிட்ற? இது ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து அவங்க பாட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேக்கில் சாக்லேட்டு, பாதம், அதுக்கப்புறம் வந்து ம் சாக்லேட் இல்லையா?
சாக்லேட்லாம் இல்லை இதுல.
என்ன இருக்கு?
ஆஹா. ம், பாதாம், அடுத்தது ஒன்று டேட்ஸு,
ம் டேட்ஸ், ட்ரை டேட்ஸ் இருக்கும்.
அடுத்தது இது
இது பேர் வந்து கற்கண்டு.
உட்காந்து பிஸ்கெட்டு தூள் தூளா போட்டிருக்காங்க அதுக்குள்ள.
ம் கற்கண்டு. தூள் போட மாட்டாங்க, பிஸ்கெட் தான் போட்டிருப்பாங்க. அது தூள் ஆகிட்டு இருக்கும் வரத்துக்குள்ளே. இந்த பை பாரு எவ்வளோ அழகாக இருக்கு. காட்டுப்பா அந்த பை காட்டு. ஜிகு ஜிகு ஜிகுன்னு சுருக்கு பை மாதிரி சுருக்கி காட்டு. ஆ சுருக்குனா இந்த மாதிரி இருக்கும். இது பிங்க் கலர். அஸ்மாக்கு பிங்க் கலர்னா ரொம்ப பிடிக்கும். பிங்க் கலரே வந்துடுச்சு. ரேனுக்கு வந்து க்ரீன் கலர் பை வந்திருக்கு.
மோஸ்ட்லி கேர்ள்ஸுக்கு தான் பிங்க்லாம் பிடிக்கும்.
பிங்க்னா மோஸ்ட்லி கேர்ள்ஸ்க்கு தான் பிடிக்குமா? ஏன் பாய்ஸ்க்கு பிடிக்காதா? பாய்ஸ்க்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு black yellow, black, yellow, blue அப்படிதான் பிடிக்கும்.
Yellow,
பிளாக், ப்ளூ, கிரீனு,
ம் ம் எல்லா கலரும் பிடிக்குது. அப்போ எல்லாமே தான் சொல்கிற.
பர்பிள் அவள்தான்.
அவ்வளோதான். பர்பிள் வேற. செகண்டு போதும் போதும். தம்பிக்கு அது சாப்பிட்டா போதுமா? நீ மட்டும் வாழைப்பழம் சாப்பிடுவ, அவனுக்கு மட்டும் ஏமாத்தி நாலு நாள் பிஸ்கெட்லாம் கொடுப்பியா?
அங்க ஒரு அங்க ஒரு வாழைப்பழம் இருக்கா, அதை எடுத்துடுறா.
நல்லா இருக்குடா திவானே.
கத்தி சொல்லுங்க.
கத்த
கத்த. ஏய்
கத்தான்னா கழுத. அதான் அவனை சொல்ல சொல்றான் அவன்.
பாதி தமிழ்ல பாதி உருதுல.
அவங்களும் உருது கற்றுக்கிட்டோம், நாங்கள் தமிழ் கற்றுக்குறோம்ல, அவங்களுக்கும் நம்ம கற்று கற்று தரலாம்.
கத்தா கத்தி.
சரி ஓகே, அப்புறம் பார்க்கலாம். ஹாய்,
ஹாய்.
மதர்சாக்கு போயிட்டு வந்துட்டிங்களா? எங்கள் ஹஸ்ரத் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு தான் வருவார். இப்போ தான் படிக்க வச்சுட்டு போயிட்டாரு, கிளம்பிட்டாரு. இப்போ தான் நாங்களும் வந்தோம். ஆமாம்ல?
இங்க பாருங்க, நான் இங்க இருக்கட்டும்.
ஓகே, இன்னும் இந்த வீடியோ முடிக்கவே இல்லை. சரி இப்போ முடிச்சிடலாம் அப்படின்னா இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கோம்.
இதுல சிப்ஸ் இருக்கா? இதுல சிப்ஸ் இருக்கா?
எதில் சிப்ஸ் இருக்கா? இந்த பேஸ்ட்டில் இந்த பேஸ்ட்டில் உப்பு இருக்கா அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்குற. எல்லா சிப்ஸும் சாப்பிட்டுட்டு இப்போ சிப்ஸ் இருக்கா சிப்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டுட்ருக்க. காலி டப்பா தானே?
இங்க பாருங்க,
என்ன இருக்கறல காமி? உன் கையில் இருக்கிறது காமி. பபிள்ஸு பபிள்ஸா என்ன சொல்கிறது இது பேர்? எவ்வளோ வச்சுருக்கீங்க?
மார்பிள்ஸ்.
மார்பிள்ஸா? இது கண்ணாடி பாக்ஸில் போட்டால் நல்லாவே தெரியும். இதுக்குள்ளே போட்டிருக்கதால தெரிய மாட்டேங்குது சரியா. நிறைய இருக்குது, கையில் எடுத்து காமி. இதுதான் அன்றைக்கி வந்து வீடியோவில் சொல்லியிருப்பா அஸ்மா, நான் வந்து ஈவினிங் ஒரு விஷயம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பா.
இரு இரு.
இதுதாங்க சொல்லியிருந்தாவ. ஆனால் நேற்று மறந்துட்டா அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம் தானே அஸ்மா? நேற்று காமிக்க வந்து மறந்துட்டா, இன்னைக்கு காமிச்சிட்ட பாருங்க. இன்னுமே பெருசாகும் அஸ்மா இது.
நீங்க ஆமா,
நீங்க சின்ன வயசுல இது விளையாடிட்டு இருக்கீங்களா?
சின்ன வயசில் விளையா உங்களை தாங்க கேட்குறாங்க, நீங்கள் சின்ன வயசில் விளையாடி இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
கமெண்ட்ல இதுல வந்து இதுல வந்து ஒரு ஒயிட் கலரு நல்லா பெருசா இருக்கு.
அப்படியா?
இதுல சுடு தண்ணி ஊத்துனா நல்லா ரொம்ப பெருசா.
நீங்களும் இது விளையாடி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கேட்குறாங்க. கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
இங்க பாருங்க எவ்வளவு பெருசாயிடுச்சு.
காட்டுங்க, ஒரு முறை காட்டிடுங்க. பார்த்துட்டு வீடியோ முடிச்சிடலாம். டைம் ஆயிடுச்சு, தூங்க போகணும்.
வைக்குது வைக்குது. இன்னுமா குட்டியா இருக்கு, இன்னும் குட்டியா இருக்கு.
மழைக்கு ஓடுது. இந்த மாதிரி நிறைய பபுள் சேர்த்து வச்சு ஸ்விம்மிங் பூல் மாதிரி விளையாடினா எவ்வளோ நல்லா இருக்கும்ல, சூப்பராக இருக்கும்.
ஐயோ,
சரி ஓகே, வீடியோ முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். எங்கள் வீடியோ ஓகே, இன்றைக்கி வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Thank you, bye.
Bell பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க.
பொறுமையாக சொல்லுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
நீ சொல்கிறது நீ சொல்கிறது அவங்களுக்கு புரியாது, அப்புறம் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டாங்க நமக்கு.
Bell button
ஒழுங்காக சொல்லு,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க.
Thank you. Click பண்ணுங்க.
பாய் பாய்.
அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Thank you, bye.
Thank you, bye.
அப்போதான் அப்போ அப்போதான் வந்து டான் டான் எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும்.
டான் டான் வரும்.
வரும், பாய்.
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 லைக் பண்ணுங்க.